ஜெய்ஹிந்த் மக்களே, this Kaarthik Pillai from The Grey. பார்லிமெண்ட்டில் கிட்டத்தட்ட நமக்கு சுதந்திரம் கிடைத்ததற்கு பிறகிலிருந்து இதான் முதல் முறை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முதல் முறை என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பார்லிமெண்ட்டுடைய ஸ்பீக்கர், லோக்சபா ஸ்பீக்கரை செலக்ட் பண்ணுறதுக்கு ஒரு பக்கம் இந்த முறை எலெக்ஷனில் ஜெயிச்ச என்டிஏ கூட்டணியிலிருந்தும் Om Birla அவர்கள் வந்து கான்டெஸ்ட் பண்ணுறாரு. ஜென்ரலாக எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களே, உங்களுக்கு கான்டெஸ்ட் அப்படிங்கிறதே இருக்காது. ஏனென்றால் எந்த கட்சி வந்து அதிகமாக வந்து எம்பி வச்சுருக்காங்களோ அந்த கட்சி தான் வரும்ன்றது டிஃபால்ட்டாக தெரிஞ்ச விஷயம். இந்த முறை பிஜேபி வந்து பெரும்பான்மை ஜெயிக்கல அப்படிங்கிற காரணத்தினால Om Birla அவர்கள் வந்து கான்டெஸ்ட் பண்ணுற போது, ஸ்பீக்கர் கான்டெஸ்ட் பண்ணுறப்போ இரண்டாம் முறை கான்டெஸ்ட் பண்ணுறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணியோடைய Kodikunnil Suresh அப்படின்னு சொல்லக்கூடிய கே சுரேஷ், இவர் வந்து கேரளா காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர், இவர் ஒரு எம்பி, இவரும் கான்டெஸ்ட் பண்ணியிருக்கார். இது உண்மையாகவே புதுசாக இருந்தது மக்களே. ஏன்னால் முதல் முறை சுதந்திரத்துக்கு பிறகு இப்படி நடக்குது அப்படிங்கிறது சொல்லப்படுது. அதுக்கு பிறகு நடுவில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய விஷயம், நிறைய செய்தி செய்தி வந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து மோடி அவர்கள் கால் பண்ணியிருந்தார், ஸோ ஓம் பிர்லாக்கு ஓட்டு போடுன்னு கேட்டிருந்தார், இப்படி நிறைய செய்திகள் வெளியே வந்து வெளியே வந்துகிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி அதற்கான வாய்ஸ் ஓட் எடுக்கப்பட்டது பார்லிமெண்ட்டில். ஃபஸ்ட்டு என்ன வாய்ஸ் ஓட்டுன்றதை பார்த்துடலாம் மக்களே. அதாவது ஓட்டு போடுறது அப்படிங்கிறதே ரெண்டு விதத்தில் பண்ணலாம். ஒன்று வாய்ஸ் ஓட், அது கணக்கில் எடுத்து கவுண்டிங் எடுக்கப்படாது. அதாவது ரெண்டு வார்த்தை சொல்லுவாங்க, ஏஇஸ் நோயிஸ் அப்படிம்பாங்க. ஏஇஸ்னா எஸ், நோயிஸ்னா நோ. ஸோ அந்த இடத்துல யாருக்கு ஓட்டு போடுறீங்க அப்படிங்கிறத யார் உங்களுக்கு எப்படி கேட்பாங்கன்னா, Om Birla ஸ்பீக்கராக வருவதற்கு உங்களுக்கு விருப்பமா அப்படிம்பாங்க. அது நீங்கள் ஏஇஸ்ன்னு சொல்லணும், இல்லை நோயிஸ்ன்னு சொல்லணும். பார்லிமெண்ட்டில் அது சொல்லக்கூடிய வார்த்தையை வாய்ஸ் நோட்டாக எடுத்து அது பதிவு பண்ணிக்கும், அது வந்து ரெக்கார்ட் பண்ணப்படாது. ஸோ ஏஇஸ்னா எஸ், நோயிஸ்னா நோ. அதே மாதிரி Kodikunnil Suresh வந்து ஸ்பீக்கராக வரதுக்கு உங்களுக்கு சம்மதமானு கேட்பாங்க, ஏஇஸ் நோயிஸ்ன்னு சொல்லணும். ஸோ இந்த ஏஇஸ் நோயிஸை வச்சு வாய்ஸ் நோ வாய்ஸ் ஓட்டுன்றாங்க. அந்த வாய்ஸ் ஓட்டாக எடுத்து இன்றைக்கு ஸ்பீக்கர் செலக்ட் பண்ணப்பட்டது மக்களே. அதில் Om Birla அவர் செலக்ட் ஆயிருக்காருன்றது தான் இங்கே முக்கியமான விஷயம். அதாவது என்னதான் உங்களுக்கு என்டிஏ கூட்டணி பெரும்பான்மை ஜெயிக்கலைன்னாலும் என்ன அங்கே வந்து ஒரு சந்தேகம் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சந்திரபாபு நாயுடுவோடைய மொத்த எம்பிக்களும் இந்த பக்கம் Kodikunnil சுரேஷ்க்கு ஓட்டு போட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. பிஃபோர் ஓட்டிங் நடந்தப்போ ஒரு எண்ணம் இருந்தது. ஆனால் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், அந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஓம் பிர்லாக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறது இங்கே ஒரு புதுமையான தகவல் மக்களே. So Om Birla becomes the second honourable speaker of the Lok Sabha. இன்றைக்கி அது முடிந்தது. முடிந்ததுக்கு பிறகு நரேந்திர மோடி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் கை கொடுத்து அவங்க வரவேற்றாங்க அப்படிங்கிறது ஒரு தகவல் மக்களே. ஸோ இதுதான் இன்றைக்கி நடந்த ஒரு முக்கியமான விஷயம். வரலாற்றில் பொறிக்கப்பட்ட ஒரு முக்கியமான சம்பவம் சொல்லலாம். சுதந்திரம் கிடைத்து முதல் முறையாக பார்லிமெண்ட் லோக்சபாவில் ஹானரபிள் ஸ்பீக்கரை இரண்டு இடங்கள்லையும் எதிர்கட்சியும் பிரதா எதிர்கட்சி சம் எதிர்கட்சி எதிர்கட்சியில் கூட்டணி கட்சியில் இருந்தும் ஒரு ஸ்பீக்கர் கொண்டு வரப்பட்டது. இந்த பக்கம் ஆளுங்கட்சி ஸ்பீக்கர் கொண்டு வரப்பட்டது. ஸோ இதுதான் முதல் முறை மக்களே. இன்னும் பல அரசியல் செய்திகளை பார்க்கலாம் அடுத்தடுத்த பதிவுகளை மக்களே. நன்றி, வணக்கம்.